எதுக்கு இப்படி தலையை பிடிச்சிட்டு இருக்கிற?
மாமா ரொம்ப தலை வலிக்குது மாமா. டீ வச்சு குடிக்கலாம்னா டீ தூள் இல்ல. நான் காலையிலே என்ன சொன்னேன்? உன்னை டீ தூள் வாங்கின்னு வான்னு தானே சொன்னேன். டீ தூள் வாங்கினது குடுத்தியா?
காலைல நீ சொன்னா நான் வாங்கிட்டு வந்துட முடியுமா? வேற காசுக்கு தான் இல்லையா, இதெல்லாம் கேட்க மாட்டியா?
எப்படி? ஏன் நான் டீ தூள் வாங்கின்னு வான்னு சொல்றப்ப ஏன் காசு இல்லைன்னு சொல்ல தெரியாதா உனக்கு? சொன்னா தரமாட்டனா?
ஏன் டீ தூள் வாங்க சொன்னவங்களுக்கு காசு இருக்கான்னு கேட்க தெரியாதா? சரண்யா, மார்க்கெட் போயிருந்தியா இன்னைக்கு? எதனா வாங்கிட்டு வந்தியா? என்ன தட்டு முழிக்கிற சொல்ல? போயிருந்தே இல்லையா?
எப்படி போட்டு மார்க்கெட்டுக்கு?
ஏய், இன்னைக்கு மார்க்கெட்டு தானே?
மார்க்கெட்டு போன உடனே அங்க எங்க அப்பன் கடை வச்சுங்குத எடுத்து கொடுத்து அனுப்பிடுறதுக்கு.
ஏன் காசெல்லாம் கேட்டால் கொடுக்க போறான்.
வேணாமாம்மா, இன்னைக்கு சந்தை நாளுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுன்னு நீ காசு இந்த கேட்டா கொடுக்க போறேன்னா ஏன் கேட்டாதான் கொடுக்குவியா? ஏன் இன்னைக்கு சந்தை நாளே போய் வாங்கிட்டானால நீ காசு கொடுக்க மாட்டியா?
நான் தான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் போயிட்டேன். உனக்கு கேட்கறதுக்கு என்ன?
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. நீ சந்தை நாளா இருந்தா நீயே காசு கொடுத்துட்டு போயிடணும். அப்படின்னா நேத்து நான் மார்க்கெட் போறதுக்கு உங்ககிட்ட காசு கேட்காதால இப்ப நீ என்கிட்ட காசு கேட்கறதுக்கு ஈகோ பாக்குறியா?
அப்படிலாம் இல்லை, ஏதோ கேட்குறேன்னு தோணுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கேட்கலன்னா அது பேர் செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான். நாம் கேட்கலன்னா அது பேர் ஈகோவா. என்னென்ன சொல்கிறாங்க பாத்தியா? நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எது ஈகோ எது செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு. சரண்யா, திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாளைக்கு அதாவது நேற்று மார்க்கெட் போகிறதுக்கு உங்கள்கிட்ட காசு கேட்கல, அதனால் இன்றைக்கி என்கிட்ட காசு கேட்கறதுக்கு ஈகோ பார்க்குறியா? ஒரே லைன் தான், சரியா? அம்மாட்டி சொல்ல.
சரி மாமா இருவோம். நேத்து மார்க்கெட் போறதுக்கு நான் உங்ககிட்ட காசு கேட்கல அப்படின்றதால அப்புறம் நானு உன்கிட்ட
ஏய் மறுபடி சொல்ல.
நேத்து நான் உங்ககிட்ட காசு கேட்கலன்றதுக்காக நீ வந்து என்கிட்ட ஈகோ பாக்குறியா?
ஆ,
நேத்து நான் உங்ககிட்ட காசு கேட்கல அப்படிங்கிறதுக்காக இப்ப வந்து நீ என்கிட்ட ஈகோ பார்த்துன்னு உக்காந்துங்கிற. இப்ப நீ என்கிட்ட காசு
எதுக்கு இப்போ கட் பண்ண? ஏன் நீ காசு கேட்டா அது நீ உன் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னுப்ப, நான் கேட்டா அது நீ ஈகோன்னுவியா? கேட்கலனா?
ரெஸ்பெக்ட் இருக்குமா? எனக்கெல்லாம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்காதா?
மாமா, காசை வச்சிருக்கிறதே நீதான் மாமா. ஆனாலையும் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இருந்தாலையும் நீ இல்லை, நீ காசு கேட்கலாம், அது செல்ஃப் ரெஸ்பெக்டா? நான் கேட்கலாம் ஈகோவா?
காசு உடுக்கட்டு தான் இருக்குது, நானே வச்சிருக்கிறேன் சொல்லு.
ஆமா ஆமா.
நல்லா பண்ற நீ.
இப்படிதான் சொல்லிட்டு போயிடு.
ஆ, ஆ, ஆ.
கட் பண்ணு ஃபர்ஸ்ட்.
இந்த.